ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். ரெண்டு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதில் குட்டி குட்டி உருண்டையாக எ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உருண்டையெல்லாம் எடுத்து தட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டை வைக்கிறதுக்காக தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கொழுக்கட்டை மாவை எடுத்து நல்லா அப்படி வட்டமாக திரட்டிக்கோங்க. இதில் நம்ம பூரணத்தை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கொழுக்கட்டை மாதிரி நல்லா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை மாதிரி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹீட் ஹீட் ஆயிடுச்சு நல்லா. இந்த மாதிரி ஹீட் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான கோதுமை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.